இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அசைவம் என்றாலே எல்லாருக்கும் தனி பிரியம்தான். அதிலும் சில பேருக்கு நான்வெஜ் வாசனை இல்லாமல் சாப்பிடவே பிடிக்காது. சும்மா முகர்ந்து பார்த்தால் கூட நான்வெஜ் வாசனை அடிக்கும். அப்படி தீவிர நான்வெஜ் பிரியராக இருக்கும் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக வெஜ்ஜுக்கு மாற வேண்டிய சூழல் ஏற்பட்டா என்ன ஆகும்? கண்டிப்பா கடுப்பாக தான் செய்யும். ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த சிக்கன் பீஸ வாயில கூட வைக்க முடியலனா, மணக்க மணக்க ஆம்லெட் போட்டு மிளகு தூவி சாப்பிட முடியாமல் போச்சுன்னா அவ்வளோதான், வாழ்க்கையே வெறுத்துடும். அப்படிதான் சாப்பிடுவதற்காக முட்டை வாங்கி வந்த பெண்ணிற்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இந்த ஆச்சரியமூட்டும் நிகழ்ச்சி வியட்நாம் நகர்ல நடந்திருக்கு. அந்த நாட்டில் உள்ள ஒரு பெண் ஒரு நாள் சாப்பிடுவதற்காக டஜன் கணக்கில் வாத்து முட்டைகளை ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த முட்டைகள் அனைத்திலும் வாத்து குஞ்சு இருந்தது அவருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கோடை காலத்தில் உடம்புக்கு எனர்ஜி தேவை என்று இரண்டு டஜன் வாத்து முட்டைகளை வாங்கி சமையல் அறையில வச்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு தாய்லாந்து, கம்போடியா மற்றும் வியட்நாமில் புகழ்பெற்ற பேலட் என்ற டிஷ் தான் ரொம்பவே பிடிக்குமா. இந்த டிஷ்ஷை செய்ய வாத்து முட்டைகளை தான் பயன்படுத்துவாங்களாம். அதற்காக தான் இந்த பெண் நிறைய வாத்து முட்டைகளை வாங்கி தன்னுடைய சமையல் அறையில அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அவர் வாங்கி வந்த முட்டைகள் அனைத்துமே குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருக்கு. சமையலுக்கு முட்டைகளை பயன்படுத்த முயன்ற போது அந்த முட்டைக்குள் இருந்து அழகழகான வாத்து குஞ்சுகள் வெளியே வந்திருக்கு. இதில் ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால் அவர் வாங்கி வந்த இருபத்தி நான்கு முட்டைகளிலிருந்தும் இருபத்தி நான்கு குஞ்சுகள் வெளிவந்திருக்கு. இப்படி எதிர்பாராத விதமாக பிறந்த வாத்து குஞ்சுகளை நான் எப்படி பராமரிப்பேன் என்று வருத்தத்துல அந்த பெண் இருக்காங்க. அவர் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவித்து அந்த அழகான வாத்து குஞ்சுகளை தத்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த அழகான குஞ்சுகளின் போட்டோக்களை போடவும் அந்த பெண் மிஸ் பண்ணல. எதுக்கும் உங்க கிச்சன்ல இருக்கிற கோழி முட்டைய கொஞ்சம் பாத்துக்கோங்க. உள்ள இருந்து கோழி குஞ்சு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா இப்ப வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு.